யார் தான் தர முடியும்? ஆண்டவராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து தான் தர முடியும். ஏனென்றால் அவர்தான் அந்த ரட்சிப்பை முழு உலகத்தில் உள்ள மனிதர்களுக்கும் தருவதற்காக அவர் சிலுவையில் என்ன பண்ணியிருக்கிறார்? மரித்திருக்கிறார். அவர் சிலுவையில மரித்து கடைசி சொட்டு ரத்தத்தை சிந்தினது மாத்திரமல்ல, அவர் மூன்றாம் நாள் என்ன பண்ணியிருக்கிறார்? உயிரோடு கூட எழும்பி இருக்கிறார். அப்போ அந்த தேவன் அவரை விசுவாசிக்கும் போது முதலாவது இயேசு கிறிஸ்து எனக்காக சிலுவையில் முழு உலகத்தையும் படைத்த தேவனாயிருக்கிற இயேசு கிறிஸ்து முழு உலகத்திற்கும் பாவத்திற்காகவும் சிலுவையில மரித்திருக்கிறார். அவரை நான் நோக்கி பார்க்கும் போது, அதை விசுவாசிக்கும் போது இயேசு கிறிஸ்து என் வாழ்க்கையில ரட்சிப்பை தருவார் என்று நீங்க நம்பி ஏசப்பாவை நீங்க விசுவாசிக்கும் போது ஆண்டவர் உங்களுக்கு என்ன தருகிறார் என்றால், முதலாவது ரட்சிப்பை ஆண்டவர் என்ன பண்ணுகிறார்? தருகிறார். இந்த உலகத்துல விலையேற பெற்றது என்னன்னு சொன்னா ரட்சிப்பு. அந்த ரட்சிப்பை நீங்களும் நானும் பெற்றிருக்க வேண்டும். அந்த ரட்சிப்பை காத்து கொள்ள வேண்டும். பாருங்க, ரட்சிப்பு அது இலவசமானது. அதற்காக ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்து விலையேற பெற்ற இரத்தத்தை ஆண்டவர் சிந்தி இருக்கிறார். அப்ப பாருங்க, கிருபையினால விசுவாசத்தை கொண்டு நம்ம என்ன பண்றோம்? ரட்சிக்கப்படுகிறோம். அந்த ரட்சிப்பின் அனுபவம் என்பது கிறிஸ்தவ வாழ்க்கையில மிக மிக முக்கியமாக இருக்க வேண்டிய ஒரு காரியம். அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்டவர்கள் தான் என்ன பண்ண வேண்டும் என்று சொன்னால் ஞானஸ்நானம் என்ன பண்ண வேண்டும்? எடுக்க வேண்டும். இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க, ரட்சிக்கப்படாம என்ன பண்றாங்க? ஞானஸ்நானம் எடுக்கிறாங்க. பாருங்க, இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த நாட்களில யோவான் ஸ்நானகன் ஒரு மனிதர் இருந்தார். அவரிடத்துல வந்து நிறைய பேர் என்ன பண்ணாங்க? ஞானஸ்நானம் எடுக்க வருகிறாங்க. அப்போ ஆண்டவர் கேட்கிறாரு, விரியன் பாம்பு குட்டிகளே, வருங்கோபத்திற்கு தப்பித்துக் கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார்? சரி, நீங்க வாங்க, ஞானஸ்நானம் கொடுத்தா நீங்க மாறிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு யோவான் ஸ்நானகன் என்ன பண்ணல? ஞானஸ்நானம் கொடுக்கல. ஞானஸ்நானம் என்பது என்னன்னு சொன்னா நம்ம ஆண்டவரோடு பண்ணுகிற ஒரு உடன்படிக்கை தான் ஞானஸ்நானம். சொல்லுங்க, ஞானஸ்நானங்கிறது நம்ம ஏசப்பாவோடு பண்ணுகிற ஒரு உடன்படிக்கை. இல்ல, நான் என்ன பண்றேன், இனி நான் என் பழைய பாவத்திலிருந்து நான் அதை அறிக்கையிட்டு அதை விட்டுவிட ஒப்பு கொடுக்கிறேன், நீங்க எனக்கு விடுதலை தாங்கன்னு சொல்லி ஒப்பு கொடுத்துட்டு இனி நான் ஒரு புதிய மனுஷனா நான் வாழ்வேன், நான் நீதியா வாழ்வேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஒப்பு கொடுக்கிறது தான் என்னது? ஞான ஸ்நானம். அந்த ஞானஸ்நானம் என்பது அப்படிதான் நம்ம எடுக்கணும். அப்ப ரட்சிக்கப்பட்டவர்கள் தான் என்ன பண்ணணும்? ஞானஸ்நானம் எடுக்கணும். அப்போ நம்ம ஆண்டவராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவை நம்ம இருதயத்துல விசுவாசித்து நாவினால அறிக்கையிடும் போது நம்ம ரட்சிக்கப்படுவோம்னு சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்போ ஆண்டவரை நம்ம விசுவாசிக்கும் போது ஆண்டவர் நமக்கு தருகிற காரியம் என்னன்னு சொன்னா ரட்சிப்பு. ரெண்டாவது, ஆண்டவர்